ஓம் நமோ நாராயணாய. Welcome back to my channel. TTD யிலிருந்து vaikuntha ekadashi துவார தரிசனம் பற்றின இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் தந்திருக்காங்க. அதை பற்றின இன்ஃபர்மேஷன் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். TTD யில் வைகுண்ட துவார தரிசனம் பற்றின ஃபஸ்ட்டு மீட்டிங் நேற்று ரெவ்யூ மீட்டிங் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. 2025ஆம் ஆண்டுக்கான வைகுண்ட துவார தரிசனம் ஜனவரி 10ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும் நடைபெற போகுது. இந்த 10 நாட்களும் ஆர்ஜித சேவாஸ், விஐபி பிரேக் தரிசனம், ப்ரிவிலேஜஸ் தரிசனம் TTD கேன்சல் செய்து இருக்காங்க. திருமலையில் உள்ள அன்னமயா பவன் பில்டிங்கில் நேற்று திங்கட்கிழமை மதியம் வேரியஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஹெச்ஓடிஸை இன்வைட் பண்ணி ரெவ்யூ மீட்டிங் கண்டக்ட் பண்ணப்பட்டு இருக்குது. இந்த ரெவ்யூ மீட்டிங்கில் TTD யோட அடிஷ்னல் இஓ தலைமை தாங்கி மீட்டிங்கை நடத்தியிருக்காங்க. ஜனவரி 10ஆம் தேதி வைகுண்ட துவார தரிசனம் நடைபெறப் போகுது. 10ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும் வைகுண்ட துவார தரிசனம் இந்த 10 நாட்களும் பக்தர்களுக்கு தரிசனம் வழங்கப்படும் அப்படின்னு TTD யோட இஓ நம்மக்கிட்ட ஷேர் பண்ணி இன்ஃபர்மேஷன் ஷேர் செய்து இருக்காங்க. வைகுண்ட துவார தரிசனத்துக்கு இன்னும் 40 நாட்கள் மட்டுமே இருப்பதால் அதற்கான ப்ரிப்ரேஷன் அனைத்தும் செய்யுமாறு வேரியஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஆஃபீஸர்ஸ் மற்றும் பணியாளர்களுக்கு TTD யோட அடிஷ்னல் இஓ உத்தரவிட்டிருக்காங்க. ஜனவரி 10ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும் இந்த 10 நாட்களும் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி காமன் டிவோட்டிஸ்க்கு வழங்கப்படும் அப்படின்னு TTD இஓ இன்ஃபர்மேஷன் தந்திருக்காங்க. இன்னும் ஓரிரு வாரங்களில் 10 நாள் துவார தரிசனத்தின் போது ஒரு சாதாரண பக்தர்களுக்கு அதிகமான தரிசன நேரம் உறுதி செய்யும் வகையில் அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய டிக்கெட்ஸ் மற்றும் பிற திருத்தங்கள் குறித்து ஆய்வு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வைகுண்ட துவார தரிசனத்தின் போது திருமலையில் ஃப்ளவர் டெக்கரேஷன் ரொம்ப கிராண்டாக செய்வாங்க. அந்த ஃப்ளவர் டெக்கரேஷன், பக்தர்களுக்கான accommodation, Srivari sevas, transport managements, sanitisation இதை பற்றியும் இந்த ரெவ்யூ மீட்டிங்கில் பேசியிருக்காங்க. இந்த 10 நாட்களும் விஐபி பிரேக் தரிசனம் TTD யில் கேன்சல் செய்து இருக்காங்க. அதாவது புரோட்டோகால் விஐபிஸ் தவிர மற்ற விஐபி பிரேக் தரிசனத்தை TTD கேன்சல் செய்து இருக்காங்க. ஜனவரி 10ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும் இந்த 10 நாட்களும் ப்ரிவிலேஜஸ் தரிசனம்னு சொல்லக்கூடிய இன்ஃபேன்ட் தரிசனம், senior citizen, physically challenged person தரிசனம், என்ஆர்ஐ தரிசனம், இந்த தரிசனத்தையெல்லாம் TTD கேன்சல் செய்து இருக்காங்க. அனைத்து ஆர்ஜித சேவைகளும் திருமலையில் ஜனவரி 9ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும் 10 நாட்களும் கேன்சல் செய்யப்பட்டு இருக்குது. நியூ இயர் 2025 நியூ இயர் வந்ததுக்கு அப்புறமேலு அடுத்து வரக்கூடிய ஜனவரி 10ஆம் தேதி தங்க ரத ஊர்வலம் திருமலையில் நடைபெறும். ஜனவரி 11ஆம் தேதி சக்கராஸ்நானம் நடைபெறும். 10ஆம் தேதியும் 11ஆம் தேதியும் நடைபெறக்கூடிய தங்கரத ஊர்வலம் மற்றும் சக்கராஸ்நானம் இரண்டும் எஸ்விபி சேனலில் டைரக்ட் டெலிகாஸ்ட் பண்ண போகிறதாகவும் நேற்று ரெவ்யூ மீட்டிங்கில் சொல்லியிருக்காங்க. வைகுண்ட துவார தரிசனம் நடைபெறக்கூடிய இந்த 10 நாட்களும் காலை 6 மணி முதல் மிட் நைட் 12 மணி வரைக்கும் மாத்ருஸ்ரீ தரிகொண்டா வெங்கமாமா அன்னப்பிரசாதம் காம்ப்ளெக்ஸில் கண்டினியூவாக அன்னப்பிரசாதம் வழங்கப்படும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனும் நம்மளோட ஷேர் பண்ணியிருக்காங்க டிடிடியோட அடிஷ்னல் இஓ நேற்று ஈவினிங். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிடிடியோட அப்டேட்ஸ் இம்மீடியட்டாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.